நாடு ஒரு பேர் அனர்த்தத்தை சந்தித்திருக்கின்றது. வரலாறு காணாத ஒரு பேர் அனர்த்தம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. சுமார் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள், அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த இழப்பு என்று வருகின்ற பொழுது வரலாற்றிலே முதல் தடவையாக உயிரிழப்பை பொறுத்தவரையிலே சுனாமி பேரவலத்திற்கு அடுத்தபடியாக அதிகமான உயிரிழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். பொருளாதார இழப்பு என்று வருகின்ற போது சுனாமியை விட அதிகமான இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன பல்வேறு நாடுகளுடைய ஒத்துழைப்புடன். இந்த இயற்கை அனர்த்தம் தொடர்பான எதிர்வு கூறல்கள், முன்னெச்சரிக்கை தகவல்கள் முன்கூட்டியே வெளியாகியிருந்த நிலையிலே அது தொடர்பான நடவடிக்கைகள், இந்த இயற்கை அனர்த்தத்தை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற முன்னேற்பாடுகள் சரியான முறையிலே முன்னெடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்தளவு இழப்பை எதிர்நோக்க வேண்டி வந்திருக்காது என்ற பல்வேறு விமர்சனங்கள் இருந்து வருகின்ற போதிலும், தற்போது முன்னெடுக்கப்படுகின்ற மீட்புப் பணிகளில் கூட ஒரு வினைத்திறனான செயற்பாடுகள் இல்லை. குறிப்பாக வடமாகாணத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற மீட்புப் பணிகள் துறைசார் வல்லுநர்களுடைய ஆலோசனைகள் கண்டுகொள்ளப்படாமல், களத்தில் நிற்கின்ற அதிகாரிகளுடைய அனுபவம் சார்ந்த வழிப்படுத்தல்கள் கண்டுகொள்ளப்படாமல் முன்னெடுக்கப்படுகின்றது என்ற விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்ற போதிலும், எங்களை பொறுத்தவரையிலே, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே அவலங்களுக்குள் சிக்கியிருக்கின்ற மக்கள் மீட்கப்பட வேண்டும். அவர்களுக்கு கிடைக்கின்ற உதவிகள் அனைத்தும் சரியான முறையிலே பங்கிடப்பட்டு அவர்கள் மீள் வாழ்க்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும். அவர்களுக்கான ஒரு சுமூகமான வாழ்வியல் சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே எங்களுடைய பிரதேசங்களிலே எங்கெல்லாம் மக்கள் பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றார்களோ அங்கெல்லாம் எங்களுடைய பிரதேச அமைப்பாளர்கள், எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் தங்களுடைய செயற்பாடுகளை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒத்துழைப்புகளை, உதவிகளை தேவையான அளவிற்கு முடியுமான வரையிலே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களோடு மக்களாக இருந்து மக்களின் அவலங்களை பங்கெடுத்து அவர்களுடைய மீட்சிக்கு, இந்த அவலத்திலிருந்து அவர்கள் மீள் வருவதற்கான ஒத்துழைப்புகளையும் உதவிகளையும் வழங்குமாறு எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எங்களுடைய பிரதேச செயற்பாட்டாளர்களுக்கு அறிவுறுத்தியமைக்கு அமைய அந்த செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே இந்த மீட்பு நடவடிக்கைகளுக்காக எங்களுடைய மக்கள் எதிர்கொண்ட அவலங்களை எதிர்கொள்வதற்காக பல்வேறு நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கின்றன, உதவுவதற்கு முன்வந்திருக்கின்றன. குறிப்பாக இந்தியா. இந்த நாட்டுக்குள் நுழைந்த சூறாவளி எங்களுடைய நாட்டு எல்லையை கடப்பதற்கு முன்னதாகவே இந்திய மீட்பு படையினர் இங்கே வந்திறங்கியிருந்தார்கள். இது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்துகின்றது. இந்தியா இருக்கின்றது, பாரத தேசம் எங்களுக்கு ஒரு துன்பம் நேருமானால் உடனடியாக களத்தில் இறங்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நம்பிக்கையை மீண்டும் இந்திய தேசம் எமக்கு ஏற்படுத்தியமைக்காக, ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றமைக்காக இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய மக்களுக்கும் இலங்கை மக்கள் சார்பாகவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பாகவும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் சார்பாகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த மீட்புப் பணிகள் சிறப்பாக முன்னெடுக்கப்பட வேண்டும். நேற்றைய தினம் ஜனாதிபதி வெளிப்படுத்தியது போன்று சகல பேதங்களையும் மறந்து இந்த மீட்பு நடவடிக்கைகள், இலங்கையை கட்டியெழுப்பப்படுகின்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.